Hi my செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நியூ இயர் நியூ இயருக்கு எப்படி செலிப்ரேட் பண்ண, எங்கே போகணுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எங்கே நான் போனேன்னா, பிரித்திங்கா கோயில் சொல்லிட்டு மொரட்டாண்டியில் இருக்குது, பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த கோயிலுக்கு தான் நான் இன்றைக்கி போனேன். அதாவது ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே வந்து எல்லோரும் ஃபேமிலியாகவே நாங்கள் எல்லாம் போனோம். செப்பல் விடாமல் வந்துட்டேன். அதனால் போயிட்டு செப்பல் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு போனோம். எனக்காக என்னோடய பசங்க, எங்கள் அம்மா, என்னோடய தம்பி ஒய்ஃப் எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப அற்புதமான கோயில் சொல்லலாம், சக்தி வாய்ந்த கோயில், சுற்றுலாத்தலமாக இதை வந்து நிறைய பக்தர்கள் செல்லும் இடமாகவும் பார்க்கப்படும். அதாவது நிறைய பேர் வந்து ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போட்டு வரவங்க எல்லாருமே இந்த கோயிலில் ஒரு ஸ்தலமாக நினச்சி வருவாங்க. இப்போ கோயில் என் உள்ளார வந்துட்டோம் நம்ம. அங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் கியூ கணக்கில் நிற்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? எல்லாருமே வந்து இவ்வளோ பேர். நான் கோயில் ப திறக்கலை. நாங்கள் அடிக்கடி இந்த கோயிலுக்கு வீக்லி ஒன் டைம் போவோம். அதனால் நாங்கள் வந்து போகலை. வெளியூர்லேருந்து வந்தவங்களே போயிட்டு பார்க்கட்டும் அப்படின்னு. இது பெரிய காளி பாருங்கள். இங்கே வந்து விநாயகர் சிலை இருக்குங்களா. அப்புறம் இங்கே பெரிய கோபுரம். இந்த கோபுரம் நிறைய சிலைகள் அழகாக அற்புதமாக செதுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு கிளியராக தெரியுதான்னு பார்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து நரசிம்ம அவதாரம், அது மாதிரி பெருமாள் பெருமாள் கோவில் இங்கே உள்ளாரே இருக்குது. நாங்கள் போயிட்டு செல்ஃபி எடுக்கலான்னு சொல்லிட்டு, அதாவது நான் செல்ஃபி எடுத்தோம், ப்ளஸ் வந்து வீடியோ எடுத்தோம். நம்ம பூசாரி நின்றுட்டு பார்த்துட்டே இருந்தாங்க. ஐயோ பூசாரி இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு நான் எடுக்கலை. அப்புறம் போயிட்டு குங்குமம்லாம் வாங்கிட்டு தனியாக ஒரு மா நின்றுட்டு இருந்தேன். அப்போ அவரே சொன்னார், இல்லை வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கோங்க, நோ ப்ராப்ளம் அப்படி சொன்னாங்க. Thank you சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ மறுபடியும் கண்டினியூ பண்ணோம். பக்கத்தில் இருக்க இன்னொரு கோவில், அது பூட்டி இருந்தது. உள்ளார பாருங்கள், அங்கே வந்து சிவலிங்கம் இருந்தார். சாமி கும்பிட்டு போய் கிளம்பியாச்சு. ஈவினிங் டைமில் போனோம், நல்லா சன்லைட்லாம் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. இந்த டே வந்து ஹாப்பியாக இருந்தோம். நீங்களும் ஹாப்பியாக இருந்தீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள்.
அப்புறமேட்டு அதுக்கப்புறம் சக்தி வாய்ந்த விநாயகர் இங்கேயும் சொல்லியிருந்தாங்க, எதுவும் சொல்லலை. இங்கே கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நவகிரகங்கள் சொல்லிட்டு இங்கே இருந்தது. அங்கே போயிட்டு அங்கேயும் சாமி கும்பிட்டு விபூதி வச்சிட்டோம். அதுக்கப்புறம் முக்கியமான சுவாமி நம்மளுடைய யமதர்ம ராஜா பார்த்துட்டிங்களா? பயங்கரமாக எங்கே உட்காந்துன்னு இருக்கார் பாருங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் சித்திரகுப்தர், மேலே யமதர்மராஜா, அப்புறம் யமதர்மராஜாவோட வாகனமான வாகனம். அவர் என்ன அழகாக உட்காந்துட்டுருக்கார்.